அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவு வருகின்ற சிறப்பு அமாவாசை அன்னதான பதிவு. இந்த அமாவாசை ஏன் சிறப்பு என்றால், மாலையபட்சத்தில் வருவதால் இந்த மாலையபட்ச அமாவாசை. இந்த அமாவாசையில் நாம் அனைவரும் அன்னதானம் செய்தால் நமது முன்னோர்களின் 21 தலைமுறையும் சுபிட்சம் அடையும். ஆகவே நம் சந்ததியினருக்காகவும் நமக்காகவும் நமது முன்னோர்களுக்காகவும் இந்த அமாவாசையில் அன்னதானம் செய்வோம். நாம் தொடர்ந்து 6 வருடங்களாக அன்னதானம் சாலையோர மக்களுக்கு செய்கிறோம். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இனி கலந்து கொள்ளப் போகும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். தர்ம சிந்தனையோடு இணைவோம். இந்த சமுதாயத்தில் அனைவரும் தர்மத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஞானசக்தி பீடத்திலிருந்து சிவகுமார சிவாச்சாரியார்.